ஒட்டகத்துல ஏற்றி அவரை அனுப்புங்கிறாங்க. அது ஒருத்தர் வந்து கேட்டா ஒட்டகத்தை தூக்கி கொடுக்குற அளவுக்கு வசதி. எதுக்கு சொல்றேன்னா அவங்களுடைய பெருந்தன்மையை தனியா வழங்குறது வேற விஷயம். அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சகஜமா பழகுனாங்க அந்த விஷயத்தை நான் சொல்ல வரல. ஒருத்தர் வந்து கேட்ட எனக்கு ஒரு ஒட்டகம் கொடுத்தா ஒட்டகம் கொடுக்க முடியுது. ஒட்டகம்னா கார் மாதிரி. இன்னைக்கு நீங்க காருக்கும் ஒட்டகத்துக்கும் ஒரு ரேட்டு தான். அவ்வளவு விலை மதிப்பு உள்ளது ஒட்டகம் அன்றைய சூழ்நிலையில. ஒரு ஒட்டகம் வேணும்னா பெரிய பெரிய பணக்காரன் அந்த சமூக அமைப்புல. ஒருவர் வந்து யார் என்று தெரியாத ஒருத்தர் எனக்கு ஒரு ஒட்டகம் வேணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒரு ஒட்டகத்தை பிடிச்சி கொடுன்னு சொல்றாங்கன்னா கஜானாவில் எந்த அளவுக்கு செழிப்பு இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு ஒட்டகத்தை தூக்கி தெரியாத ஆளுக்கு கொடுக்குற அளவுக்கு செழிப்பு, எல்லாருடைய கடனையும் ஏற்றுக்கொள்ற அளவுக்கு செழிப்பு. இப்படி செழிப்பான கஜானாவை நிரப்பி வைத்திருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகம் முழுவதும் அப்படி புகழ் பெற்றிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள அவங்க கடைசி வரைக்கும் மூத்தாவர வரைக்கும் உள்ள நிலைமை இது. இது வந்து ஏதோ ஆரம்ப 2 வருஷத்துல நினைச்சுக்கிறாதீங்க. ஆரம்ப 3 வருஷம், ஆரம்ப 4 வருஷம் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்களே, அப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிடக்கூடாது. அபூ ஹுரைராவுடைய இந்த வார்த்தை உங்களுக்கு வழங்குது. அதாவது தீட்டப்படாத கோதுமை ரொட்டியில் வயிறு நிறைக்காதவர்களாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு போனார்கள்ங்கிறார். கடைசி காலம் வரைக்கும் உள்ள நிலைமை. மரணிக்கிற வரைக்கும் அந்த மாதிரி வயிறு நிறைய சாப்பிடலங்கிறாங்க. மரணிக்கிற எடுத்து சாப்பிட்டு அவ்வளவு சாப்பிட்டுக்கலாம், எவன் கேட்கவும் முடியாது. அப்படியா பக்கத்து நாட்டுல மன்னர்கள்லாம் இருந்தாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க? ஒரு மன்னர் சொன்னா அவர் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் எதிர்க்க மாட்டாங்க மன்னரை. இந்த மாதிரியான ஜனநாயகம், பத்திரிகை, எதிர்கட்சி, பார்லிமெண்ட் இதெல்லாம் இருக்கக்கூடிய காலமா அது யாரும் எதிர்க்க முடியாது. அந்த காலத்துல அவ்வளவு பரிசுத்தமாக நடந்து காட்டியிருக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னொரு டைம்ல சொல்றாங்க, மா சபிய ஆலு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் தஆமின் ஸலாசத ஐயாமின் ஹத்தா குபில. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களின் குடும்பத்தார்கள், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மனைவிமார்கள், குடும்பத்தார்கள் இருக்காங்களே, அவர்கள் கூட 3 நாட்கள் தொடர்ந்து வயிறார சாப்பிட்டது கிடையாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற வரைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற காலம் வரைக்கும் 3 நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தார்கள் வயிறார சாப்பிட்டது கிடையாது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு நாளைக்கு வயிறார ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாளைக்கு கிடைக்காது. அதுக்கு அடுத்த நாள் வயிறு நிறைய சாப்பிடுவது என்பது ஏதோ 3 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். 3 நாள் தொடர்ந்து வயிறார சாப்பிட்டது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலேயே நடந்து கிடையாது என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி ஆயிஷா நாயகியும் அதே வார்த்தையை சொல்றாங்க. மதீனாவுக்கு வந்ததுல இருந்து மரணிக்கிற வரைக்கும் 3 நாள் நாங்க வயிறார சாப்பிட்டது கிடையாது. மதீனாவுக்கு வர்ற வரைக்கும் அப்படி நல்லா இருந்தோம். என்றைக்கு நாங்க மதீனாவுல கால் எடுத்து வச்சோமோ அன்றையில இருந்து மரணிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற 10 வருஷம் வரைக்கும் அந்த 10 வருட காலமாக வயிறார நாங்க 3 நாள் வயிறார சாப்பிட்டு இருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் எங்களுடைய வாழ்க்கை நிலைமை போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி எந்த அளவுக்குன்னு சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பணியாளர். 10 வருட காலம் மதீனாவுக்கு வந்ததுல இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய ஊழியர் யாரு? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க கூட சொல்லுவாங்க, 10 வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான் வந்து ஊழியம் புரிந்தேன். ஒரு தடவை கூட நான் செய்யாத ஒரு காரியத்தை பற்றி ஏன் செய்யலன்னு கேட்டது இல்லையா? நான் செய்து விட்டு வந்த ஒரு காரியத்தை பற்றி ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டதில்லை. 10 வருட காலம் பணியாற்றி இருக்கிறேன், இப்படி நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போல ஒரு ஆளை நான் என்ன செய்யல, என் வாழ்நாளில் கண்டதே இல்லை என்று கூட அவர் சிலாகிப்பார். அவரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு நெருக்கமாக இருந்த அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்நாள்ல இந்த பாத்திரம் இருக்குல்ல, பாத்திரத்தில் வைத்து சாப்பிட்டதே கிடையாது. குழம்பு இருந்தா தானே பாத்திரம் வேணும், குழம்பு குழம்பு ஊற்றி சாப்பிடுறதுக்கு தானே பாத்திரம்னு ஒண்ணு வேணும். சோ அந்த உணவுக்கும் அவர்கள் பாத்திரத்தை பயன்படுத்தினது இல்லை. திங்கிறதுக்கு உள்ளதுல அதுக்கு உள்ள குழம்பு இருக்குத, அந்த குழம்புக்கும் அவர்கள் பாத்திரத்துல வச்சு சாப்பிட்டு நான் பார்த்ததே கிடையாது. பாத்திரத்துல சாப்பிட மாட்டாங்க. அப்ப எப்படி சாப்பிடுவாங்க ஒருத்தர் கேட்கிறாரு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது பாத்திரம் இல்லாம சாப்பிட்டாங்களா? அந்தரத்துல வச்சா சாப்பிடுவாங்க, ஒண்ணும் இல்லாம எப்படி சாப்பிட முடியும்னு கேட்கும் பொழுது ஒரு துணி இருக்கும், அந்த துணியை விரிச்சுக்கிடுவாங்க, அதுல ரொட்டியை போட்டு சாப்பிடுவாங்க. ஒரு துணி, அதுல ரொட்டி, காஞ்ச ரொட்டி, இந்த ரொட்டியை தான் சாப்பிடுவாங்களே தவிர பாத்திரம் வச்சு சால்னா கில்னா கையை கழுவ தனியா அது தனியா பாத்திரமே இவ்வளவு வேண்டியிருக்கு. ஷோகேஸ்ல தேவைக்கு மேல அப்படி அடிக்க அழகுபடுத்துறது நம்ம வச்சுட்டு இருக்கிறோமே. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தோட ஒப்பிட்டு பார்த்தா இது என்ன வாழ்க்கை இது? ஒரு பிளாட்பாரத்துல இருக்கிறவர்கள்ட்ட கூட இதோட உயர்வான நிலைமை இருக்கும். பிளாட்பாரத்துல வீடு வாசல் இல்லாம இருக்கிறாங்களே அவர்கள்ட்ட கூட இதை விட பொருளாதாரத்துல கொஞ்சம் உயர்ந்த ஒரு நிலையில தான் இருப்பாங்க. அதை விடவும் ஒரு இதை வந்து சகிச்சுக்கிட்டாங்க பாருங்க. 10 வருஷ காலத்துக்கு ஒரு நாளைக்கு சகிக்கலாம்ங்க. ஒரு நாளைக்கு நீங்களும் இலையில வச்சு தின்றுலாம், புருஷத்து வாங்கி இலையில வச்சு தின்றுவீங்க, பாத்திரம் இல்லாம. ஏழை மரத்தினா பேரு ஒரு நாளைக்கு செய்யலாம், வேறு நாளைக்கு செஞ்சுக்கலாம். 10 வருஷம் 355 நாள், 10 வருஷம் கணக்கு பண்ணிக்கிறீங்க. சுபஹானல்லாஹ், இத்தனை நாள் ஒரு மனிதனால் இதை தொடர்ந்து கண்டினியூவாக இப்படி இருக்க முடியுதுன்னா இது எப்படி முடியுது? ஒன்னா ரெண்டு நாளா? ஒரு நாள் என்ன இருக்கலாம். இந்த நோன்பு வந்து பெருநாள் வரும்போது நமக்கு தெரியுதுல, இந்த பகல் நேரத்துல அப்படி சின்ன ஒரு தியாகம் பண்றோம். என்ன பெரிய தியாகம் போட்டா தியாகமே கிடையாது, ஏதோ ஒரு நேரத்தை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நோம்புல ரொம்ப திங்கிறோம். மற்ற நாட்களை விட மார்க்கத்துல தடை ஒண்ணும் கிடையாது, தடை ஒண்ணும் கிடையாது, நல்லா திங்கலாம். மற்ற நாட்களை விட நோன்புல என்ன செய்யறோம், நேரத்தை மாத்திக்கிறீங்களே தவிர நோன்பு தரணும்னா ஒரு லைட்டா ஒண்ணு அடிச்சுக்கிறீங்க, இப்ப தொழுதுட்டு போனோம்னா அப்புறம் இன்னொரு அடி ஒண்ணு அடிக்கிறீங்க பல பேரும். அப்புறம் 3 மணிக்கு எந்திரிச்சு ஒரு காலம் செய்யறீங்க. சுபு வரைக்கும் எனக்கு வெட்டியா முழிச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி அது நொறுக்கு தீனி வர வண்டி இருக்கு வாங்க சொல்ற வரைக்கும். அப்ப இவ்வளவு நேரமும் வண்டி என்ன செய்யுது, சேர்த்தா இருக்கிறீங்க. செலவுல கணக்கு பார்த்தாலும் நோம்புலாம் கூட வரும். மற்ற நாட்களை விட நோன்பு காலங்கள்லாம் நம்ம நிறைய சாப்பிடுறோம். என்ன செய்யறோம்? பகல்ல உள்ள ராத்திரிக்கு மாத்திக்கணும், ராத்திரிக்கு உள்ளதை பகலுக்கு மாத்திக்கிட்டோம். டைம் சேஞ்ச் பண்ணீங்களே தவிர என்ன இழந்து என்ன தியாகம் பண்ணிட்டீங்க? இந்த சாப்பாடு தியாகம் பண்ணிட்டு இப்ப நாளைக்கு கூட பட்டினா கிளம்புறீங்களா? அப்படி மார்க்கம் சொல்லவும் இல்லை, சொல்லவும் இல்லை. அப்ப இந்த சின்ன ஒரு பகல்ல விழித்துக்கிட்டு இருக்கும்போது செய்யற தியாகமே நமக்கு கஷ்டமா இருக்குது. எப்படா நோம்பு திறக்க பாங்க சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்மளுடைய மனநிலை இருக்குது. அப்படிதான் இருக்கும், அவனு தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த பெருநாள் பிறைய பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷம். பெருநாள் பிறை தெரிஞ்சவன் அந்த எதுக்கு அந்த சந்தோஷம்? சரி, அல்லாஹ் சொன்னதுதான் நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டோம், அவ்வளவு நமக்கு முடியும். இது மறுபடியும் நமக்கு முடியாதுன்னு காட்டுறது தானே செய்யணும். அப்ப இது ஒரு சின்ன ஒரு இதுலயே நமக்கு இவ்வளவு அழகா விளங்குத. இப்ப வருஷக்கணக்குல 10 வருஷ காலமாக இந்த நோம்பாளியை விட மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்களே, இது எப்படி நம்ம யோசிச்சு பாருங்க. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. அதே மாதிரி அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட அவங்க சொல்றாங்க, கத்தாதா ரலியல்லாஹு சொல்றாங்க, நாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுட்ட வந்தோம். வரும்பொழுது அவரோட அந்த சமையல்காரர் பக்கத்துல உட்கார்ந்திருக்காரு, ரொட்டி எல்லாம் தயாரிச்சு பரிமாறக்கூடியவரெல்லாம் இருக்காரு. அப்ப வந்தவொடனே என்ன செய்யறாங்கன்னா, ரொட்டி எல்லாம் ஒண்ணா நிறைய வச்சு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம் பிற்காலத்துல நல்லா சாப்பிடுங்கிறாரு. சாப்பிட்டு இருக்கும்போது சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடுறீங்க, நல்லா வந்திருக்காங்க சாப்பிடுறீங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை சென்றடையும் வரை மிருதுவான ரொட்டியை அவர்கள் சாப்பிட்டு நான் அறிந்ததில்லை, நான் பார்த்ததில்லை. மிருதுவான மாவில் செய்யப்பட்ட ரொட்டி இருக்குமே, அதை சாப்பிட்டு நான் என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொரித்த ஆடு இருக்குல்ல, பொரிச்ச ஆடு, அந்த பொரிச்ச ஆட்டை வந்து அவங்க கண்ணால பார்த்ததை கூட எனக்கு தெரியல, அவங்க கண்ணால கூட கண்டதில்லை. அது மிகைப்படுத்தி சொல்வது, அது கண்ணால கண்டது இல்லைன்னா சாப்பிட்டது இல்லைங்கிறதுக்காக வேண்டி சொல்றாங்க. அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வர்ற ஆட்களுக்கு நல்லா உபசரிச்சுக்கிட்டே சொல்றாரு. வர்ற ஆட்களுக்கு சமையல்காரெல்லாம் போட்டு நல்லா ரொட்டி கிட்டலாம் எடுத்து பரிமாறிக்கிட்டு அவங்கள சாப்பிட சொல்லிட்டு, நீங்க சாப்பிடுறீங்க, எல்லாம் வந்திருக்காங்க சாப்பிடுங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டாங்க, இந்த இறைச்செல்லாம் அவங்க பார்த்ததே கிடையாது, நம்மளை பாருங்க அல்லாஹ் எப்படி வச்சுட்டான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது சஹீஹுல் புகாரியில இடம் பெற்றிருக்கக்கூடிய அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை இருக்குது. அப்ப அந்த குழம்பு உண்டு அவங்க வாழ்க்கையில பார்த்தது இல்லையா? பார்த்திருக்கிறாங்க, பார்த்திருக்கிறாங்க. சில நண்பர்கள் விருந்து கலை பின்னாடி வரும், விருந்து கலைச்சிட்டு போய் குழம்பு கொடுப்பாங்க. வீட்டுல குழம்பு என்று சொல்லி ஒரு ரொட்டியை வெறும் ரொட்டி திங்க முடியாதுங்க, அது தொட்டுக்கிறதுக்கு என்ன மாதிரி வேணும்ல. அப்படி ஒன்னே இல்லையான்னு கேட்டா இருந்துச்சு. சில நேரங்கள்ல அவங்களும் ஒரு குழம்பு சாப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன குழம்பு? அதெல்லாம் குழம்புன்னு சொன்னா நீங்க என்னைய வேற மாதிரி நினைப்பீங்க, இதை போய் குழம்புங்கிறாங்கன்னு சொல்லுவீங்க. எது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல வெளியே வர்றாங்க. வந்தவொடனே அவருக்கு சஹாபி சொல்றாரு, நான் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போனோன்னே என்னமா இருக்கான்னு கேட்டாங்க. கொஞ்சோண்டு ரொட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கொண்டாந்து வச்சவொடனே ஒருத்தர்